பாண்டிச்சேரியிலே ஒரு மாபெரும் மாநாடை நடத்த வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவு. அந்த கனவானது இன்று மிகப்பெரிய எழுச்சியாக உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்போடு இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேர்களுடைய துணையோடு இது மாநாடு அல்ல, ஒரு மாபெரும் சரித்திரம் மிக்க பாண்டிச்சேரி வரலாற்றிலே எடுத்துரைக்கக்கூடிய வகையிலே நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை பறைசாற்றக்கூடிய வகையிலே இந்த மாநாடு ஒரு மாபெரும் வெற்றி மாநாடாக அமைந்திட இங்கே வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, பாண்டிச்சேரி என்றாலே ஒரு மகிழ்ச்சியான மாநிலம், எல்லோரும் விரும்பக்கூடிய மாநிலம். பாண்டிச்சேரி மாநிலம் ஒரு சுற்றுலா நிறைந்த மாநிலம். இன்று பார்த்தீர்கள் என்றால் நமக்காக தமிழர்களுக்காக இருக்கக்கூடிய மாநிலம் என்றால் நம்மளுடைய தமிழ்நாடு. இரண்டாவது பாண்டிச்சேரி மாநிலம். நமக்காக ஒரு தனி நாடு இலங்கையிலே உருவாக இருந்தது. அரசியல் சூழ்ச்சியினால், பல்வேறு அரசியல் காரணங்களால் இந்த உலகத்திலே நமக்காக உருவாக இருந்த ஒரு தனி நாடும் பறிபோய்விட்டது. அத்தகைய வகையிலே நமக்காக இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழக்கூடிய மாநிலமாக நம்மளுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி அமைந்திருக்கிறது. நமக்கான உரிமையை நிலைநாட்டிட வேண்டும். நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நான் அடிக்கடி கூறி வருவது, ராமேஸ்வர கடல் பரப்பில் இருந்து இலங்கை செல்வதென்றால் 20 கிலோமீட்டர் தான். உலகம் முழுவதும் 15 கோடி தமிழர்கள் வாழ்கின்றோம். நமக்காக ஒரு நாடு உருவாவதை நாம் விட்டு விட்டோமே. எப்ப கிடைக்கும்? எப்ப கிடைக்கும்? தமிழர்களை கொன்று குவித்த போது எதுவும் பேசாம விட்டுட்டோமே. இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களுடைய உரிமை இலங்கையிலே பறிபோகிறது. நாம் குரலற்றவர்களாக இருக்கின்றோம். அதுபோன்று பாண்டிச்சேரியிலும் நம்மளுடைய குரல் ஒலிக்காமல் இருந்தால் தமிழ் இனம் என்பது விட்டுவிடக்கூடிய ஒரு இனமாக அமைந்துவிடும். எனவே எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் உரிமை மறுக்கப்படுகிறதோ, தமிழர்கள் உரிமை பறிக்கப்படுகிறதோ, அங்கே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு.